பயப்படாதே, நான் தான்.
அதான பார்த்தேன். இப்படி திடீர்னு உதவி செய்யக்கூடிய புத்தி ஒன்ன தவிர வேற யாருக்கு இருக்கு?
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ENDRENDRUM SIVAJI YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் நாகராஜன் வெள்ளியங்கிரி. இன்றைக்கி நம்ம பேச போகிற நடிகர் திலகத்தோட திரைப்படம் மருதநாட்டு வீரன். 1961வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் வெளிவந்தது இந்த திரைப்படம். மருதநாட்டைச் சேர்ந்த வீரன் ஜீவகனாக நடிகர் திலகம். இந்த படத்தை பற்றி ஒரே வரியில் சொல்லணும்னா, நாட்டு மக்கள் எல்லோருமே சமாதானத்துடனும் அமைதியுடனும் நலமுடனும் வாழ வேண்டும் என்று உண்மையிலே விருப்பப்படும் ஒரு இளைஞன் வஞ்சக சதியின் காரணமாக எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்து ஆனாலும் மனம் தளராமல் அதற்காக எப்படி போராடி வெற்றி பெறுகிறார் என்பதுதான் இந்த படத்தினுடைய மையக்கரு. படத்தில் நடிகர் திலகத்தோட கூட நடித்த நடிகர்கள் நடிகைகள் யாருன்னு சும்மா ஒரு கிளான்ஸ் பார்க்கலாமா? இளவரசி ரத்னா தேவியாக ஜமுனா,
மருத நாட்டில் வீரம் மறைந்து வருகிறதோ என்று நினைத்த நமக்கு இல்லை, சிலரிடம் உறைந்து கிடக்கிறது என்பதை தானே நிரூபித்திருக்கிறான்.
ஜீவகனுடைய அம்மாவாக கண்ணாம்பா,
உன் தந்தையின் வீரவாள், நாட்டுக்காக உயிர் நீத்தார் தந்தை, நாட்டுக்கு உயிர் கொடுத்தான் மகன் என்ற பெயர் நிலைக்கட்டும்.
தளபதி வீரகேசரியாக PS Veerappa,
கண்ணெதிரில் தெரியும் பாம்பையும் கண்மறைவில் தெரியும் எதிரியையும் கொல்லாமல் விடுவது பைத்தியக்காரத்தனம் இக்ரம்.
பவளநாட்டு இளவரசர் பார்த்திபனாக ஸ்ரீராம்,
பொய்யாமொழி பிறந்த நாட்டிலே நட்புக்கு ஒரு நல்லுருவம் தாங்கள் தான் என்று.
நடிகர் திலகத்தின் நண்பனாக ஏ கருணாநிதி,
நானும் அண்ணன் கூடவே பரப்பிட்டு போலான்னு தீர்மானம் பண்ணிக்கிட்டு வந்துட்டமா. போயிட்டு வாரான ஆசீர்வாதம் பண்ணுங்க தாயே.
தன்னுடைய தம்பி பகாவதியினுடைய சதியால் நாட்டை இழந்து தன்னுடைய மகளுடன் நாடோடியாக அலைந்து கொண்டிருக்கும் சுல்தான் அலாவுதீனாக PS Venkatachalam,
வணக்கம் அரசே, அமருங்கள். எங்கள் கதையெல்லாம் தெரியுமா தம்பி?
மருதநாட்டு மன்னர் பூபதியாக ஜெயக்கொடி நடராஜன்,
பலே பலே, மெச்சினேன் உன் திறமையை. கண்மூடி கண் திறப்பதற்குள் கத்தியை உடைத்து விட்டாயே.
சொர்ணபுரி நாட்டைச் சேர்ந்த சதிகாரன் இக்ரமாக KR Ramsingh,
இல்லை அரசே, இவனுக்குத்தான் தெரியும் தங்கள் அண்ணனும் அவர் மகளும் போன இடம். இவன் தான் அவர்களுக்கு பணிபுரிந்தவன்.
கள்ளக்கையெழுத்து நிபுணனாக MR Santhanam,
உலகத்தில் எவர் எழுத்தாக இருந்தாலும் சரி அப்படியே எழுதி விடுவேன்.
இளவரசி ரத்னாவின் சிற்றன்னை அலங்காரியாக சந்தியா,
பெண் பிறந்த அதிர்ஷ்டம். பிறந்தவுடனே தாயை கொண்டு போய் விட்டது, கல்யாணமான உடனே மாமனாரை கொன்று விட்டது.
அலங்காரியின் மகன் இளவரசன் தைரியமாக ராமராவ், இளவரசி ரத்னாவின் தோழியாக எம் சரோஜா.
மது உண்ட வண்டு போலே மனம் ஆடுதே, எதிர்காலமே இனிப்பாகவே என் கண்ணில்.
ஒரே ஒரு கோஷ்டி நடனத்தில் வந்து ஆடிச் செல்பவராக எல் விஜயலட்சுமி. பிற்காலத்தில் பல படங்களில் கதாநாயகியாக நடித்தவர் இந்த படத்தில் ஒரே ஒரு பாடலுக்கு ஆடியிருக்கிறார். இந்த பாடலின் போது அவர் சற்று பருமனான உடலமைப்புடன் இருந்தாலும் மிகவும் அனாயாசமாக இப்பாடலுக்கு ஆடி நடித்தது சிறப்பு.
நேசம் கொண்ட பெண்ணாலே நெஞ்சம் துள்ளுதே.
சரி, இப்போது இந்த படத்தோட கதையை சுருக்கமாக பார்க்கலாமா? மருதநாட்டு முன்னாள் கோட்டை காவல் தலைவர் முத்துசேர்வையின் மகன் ஜீவகன் நாட்டு மக்கள் அனைவரும் சமாதானமாகவும் ஒற்றுமையாகவும் நலமாகவும் வாழ வேண்டும் என்று விரும்புகின்ற ஒரு வீரன்.
நாம் பகுத்தறிவு பெற்றது பிரிந்து வாழ அல்ல தம்பி, இணைந்து வாழ. எல்லோரும் மனமிட்டு பழக வேண்டும், குணம் பெற்று திகழ வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்.
தானும் நாட்டின் படையுடன் சேர்ந்து நாட்டு மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்று மிகவும் விரும்புகிறான்.
என் தந்தை விட்டுச் சென்ற இந்த வெண்கொடியும் வீரவாளும் வீணாகாமல் இருக்கத்தான் பாடுபடுகிறேன். நாடு இணைய வேண்டும், நலிவு தீர வேண்டும், மக்கள் பொலிவு பெற வேண்டும் என்று.
இளவரசி ரத்னாவின் பாதுகாப்பு வீரனாகவும் அவருக்கு சண்டை பயிற்சி சொல்லிக் கொடுப்பவராகவும் அரசரால் நியமிக்கப்படுகிறான் ஜீவகன். இளவரசியும் ஜீவகனும் காதல் வயப்படுகின்றனர். பக்கத்து நாடான சொர்ணபுரியின் சுல்தான் அலாவுதீன் தன்னுடைய தம்பி பகாவுதீன் சூழ்ச்சியால் தன்னுடைய ஆட்சியை இழந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள நாட்டை விட்டு வெளியே தப்பி நாடோடியாக அலைந்து கொண்டிருக்கிறார்.
சுல்தான் அலாவுதீன் மன்னிக்க வேண்டும். சிம்மாசன போட்டியில் எப்பொழுதுமே சின்னவனுக்கே வெற்றி.
மருதநாட்டு தளபதியும் மன்னருடைய மைத்துனனுமாகிய வீரகேசரி பக்கத்து நாட்டு பகாவதீனுடன் சேர்ந்து மருதநாட்டுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறான்.
பாதுஷாவிடம் போய் சொல்லிவிடு, அலாவுதீன் மரித்த செய்தி சொர்ணபுரியின் சரித்திரத்திலேயே இல்லாமல் செய்து விடுவது என் பொறுப்பு என்று.
மருதநாட்டை கைப்பற்ற வீரகேசரிக்கு பகாவுதீன் படைகளை கொடுத்து உதவ வேண்டும் என்றும் அதற்கு பரிசாக மன்னருடைய மகள் ரத்னாதேவியை பகாதீவனுக்கு அளிப்பதாகவும் ஒரு ரகசிய ஒப்பந்தம் அவர்களுக்குள் உருவாகிறது.
மருதநாட்டின் மகுடத்தை பாதுஷா என் தலையில் மருதநாட்டு மாணிக்கம் மன்னர் பெற்ற ரத்தினம் பாதுஷாவுக்கென்றே பாதுகாத்து வருகிறது.
சுல்தான் அலாவுதீன் மற்றும் அவருடைய மகள் ஆயிஷாவுக்கு ஜீவகனுடைய அம்மா கண்ணாம்பா தன்னுடைய வீட்டில் அடைக்கலம் தருகிறார்.
அம்மா,
என் மகள் மிகவும் களைப்பாக இருக்கிறாள். கொஞ்சம் தண்ணீர் கொடுக்கிறீர்களா?
அதுக்கு என்ன, உள்ள வாங்க.
அந்த வீட்டில் ஜீவகனையும் ஆயிஷாவையும் பார்த்த இளவரசி ரத்னா அவர்கள் இருவரை பற்றி தவறாக எண்ணிவிடுகிறாள்.
எழுந்து, இனிமேல் உங்களுக்கு ஒரு துன்பமும் வராது.
வீரகேசரியின் சதியால் ஜீவகன் எதிரி நாட்டு சதிகாரன் என்று அரசவையில் குற்றம் சாட்டப்படுகிறான்.
இது இவர் போர் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்ட போது இவரே இவரது கையால் இந்த மன்றத்தில் உங்கள் முன் அப்போது எழுதி கொடுத்த பிரமாண பத்திரம்.
சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் காரணமாக நாட்டு மக்களும் அதை உண்மை என்று நம்பிவிடுகின்றனர்.
கொலைபாதகன், காட்டிக் கொடுக்கும் கயவன், ஜீவகன் குற்றவாளி, தேச துரோகி. என்ன நினைப்பதை மக்கள் சொல்லிவிட்டார்கள்.
தேச துரோக குற்றத்துக்காக ஜீவகனுக்கு மரண தண்டனை விதிக்கிறார் மன்னர். அடுத்த நாள் அதிகாலையில் அவன் தூக்கிலிடப்பட வேண்டும் என்ற கட்டளையுடன் அவன் அன்று சிறையில் அடைக்கப்படுகிறான்.
குற்றங்களில் பெரும் குற்றம் தேச துரோகம். இதற்குரிய ஒரே தண்டனை மரணம். நாளை உதயத்தில் ஜீவகனும் அவனுக்கு உடந்தையாக இருந்தவனும் தூக்கிலிடப்பட வேண்டும்.
அதன் பிறகு ஜீவகன் என்ன ஆனான்? அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதா, இல்லை அதிலிருந்து தப்புகிறானா? ரத்னாவும் ஜீவகனும் ஒன்று சேர்கிறார்களா? அவருடைய வாழ்வு என்ன ஆனது? வீரகேசரனுடைய சதி வெற்றி பெறுகிறதா என்பதுதான் மீதி கதை. இந்த படத்தோட சிறப்புகள்னு சொல்கிறதுக்கு ஏராளமான விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சுன்னு வைங்க, இந்த பதிவு அப்படியே நீளமாக வளர்ந்துட்டே போகும். அதனால் சில முக்கியமான விஷயங்களை பற்றி மட்டும் ரொம்ப சுருக்கமாக பார்க்கலாம். வீரன் ஜீவகனாக வரும் நடிகர் திலகம் மிகவும் உணர்ச்சி பூர்வமாக நடித்து முழு படத்தையுமே தன்னுடைய தோளில் அனாயாசமாக சுமக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
நெடுந்தூரம் இருந்தவர்கள் நெடுந்தூரம் சென்று விட்டார். சாவாலும் நம்மை பிரிக்க முடியாது என்று சொன்னவர்கள் வஞ்சகர்களின் நாவால் பிரிக்கப்பட்டு என் கண்களை விட்டே பறிக்கப்பட்டு.
படத்தோட ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த சமாதானமே தேவை அந்த பாட்டு சமயத்திலும் சரி, பின்னாடி ஜமுனா கூட பாடிக்கிட்டே குதிரையில் பயணிக்கும் போதும் சரி, அவர் பயணிக்கிற அந்த குதிரை ரொம்ப சண்டித்தனம் பண்ணும். ஆனால் அவர் அதை சர்வசாதாரணமாக சமாளிக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதுவும் அந்த திமிர்ற குதிரை மேலே கொஞ்சம் கூட கவனம் செலுத்தாமல் இவர் பார்வை பூரா ஜமுனா மேலேயே வச்சுக்கிட்டு குதிரையை கண்ட்ரோலில் வச்சுருக்கிறங்கிறது நல்ல தீவிரமான குதிரை பயிற்சி எடுத்தவங்களுக்கு கூட மிகவும் சிரமமான காரியம். இவர் அதை ரொம்ப அசால்ட்டாக செஞ்சுருப்பார். அதை உன்னித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரம் அவர் குதிரை வந்து அவரோட கண்ட்ரோல் இருக்குது. ஆனால் அவர் குதிரையவே அவர் கவனிக்க மாட்டார். ஜமுனாவும் வந்து மிக அருமையாக குதிரை ஓட்டுறாங்க. ஒன்று கவனிங்க, இது ஸ்டுடியோனுடைய பேக் ப்ரொஜெக்ஷன் குதிரை அல்ல, நிஜமான குதிரை. நிஜமான குதிரையை தான் ரெண்டு பேரும் ஓட்டிகிட்டு போகிறாங்க. அவ்வளவு மிகவும் நேச்சுரலாக இருக்கும் அந்த காட்சி.
நீ மழை வேண்டுமா இருள் வேண்டுமா?
விழியலை மேலே.
படத்தில் நடிகர் திலகத்துக்கு நகைச்சுவையை வெளிப்படுத்தக்கூடிய காட்சிகள் மிகவும் குறைவு. ஆனால் அவருக்கு கிடைச்ச ஒரு சில காட்சிகளில் அப்படியே தூள் கிளப்பியிருப்பார். குறிப்பாக சொல்லணும்னா அந்த வீரர்களை குளத்துக்குள்ளே தள்ளுற காட்சி வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லா செஞ்சுருப்பார். படத்தில் நடிகர் திலகம் ஜீவங்கிற ஒரே பாத்திரம்தான். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 13 அல்லது 14 கெட்டப்பில் வருவார். துவக்கத்தில் வரக்கூடிய அந்த ஒரிஜினல் ஜீவகனிலிருந்து இறுதி காட்சி வரை அவர் வந்த அந்த வேறுபட்ட கெட்டப்புகளினுடைய ஒரு சிறிய காட்சி தொகுப்பை இப்போ நீங்கள் பார்த்து மகிழுங்க.
சமாதானமே தேவை, என்றும் சமாதானமே தேவை.
ருசியாக சமைக்க தெரியும் அண்ணனுக்கு, பசியார உண்பவருக்கு பணிவோடு பரிமாற தெரியும் எனக்கு, புசித்த பின் வாய் சிவக்கும் வெற்றிலை மடிக்க தெரியும்.
தளபதி அடையாளம் தெரிந்து கொண்டால் ஆபத்தல்லவா?
அப்பப்பா அப்பப்பா, எப்படி முடியும்? முடியவே முடியாது.
பிரபு, இவர்கள் வேண்டுமென்றே செய்கிறார்கள்.
இளவரசி, என் வாழ்க்கையில் விளக்கேற்றி வைக்கப் போகிறீர்கள். இந்த நன்றியை நான் என்றென்றும் மறக்க மாட்டேன்.
நீங்கள் இப்போது யார் என்பதை மறந்து விடாதீர்கள்.
கல்யாணமாகிய பிறள்ள காதலர்களைப் போல் சந்திக்க வேண்டியிருக்கிறது.
ஆமத்தா, பகலெல்லாம் நீங்கள் வரப்போகிறீர்களே என்ற ஆர்வம்.
இளவரசியார் 3 மாசம் உனக்கு குவா குவா.
அப்படியா?
அதனாலதான் இளவரசிக்கு தண்டனை கொடுத்து வண்டியில கட்டி இந்த பக்கமா இழுத்துக்கிட்டு. அண்ணே, எல்லா இடமும் சுத்தி பார்த்தேன். அந்த கூட ஒரே ஒரு வீரன் தான் இருக்கான்.
வீரனா? அவனை பார்த்ததும் பயந்து வந்து விட்டாயா?
நான் எதுக்கு?
அறிவிச்சிறந்தோரே, அரசியார் விருப்புடன் தந்த பதவியை பொறுப்புடன் ஏற்க சித்தமாயிருக்கிறேன்.
சண்டை காட்சிகளை விரும்பி பார்க்குற ரசிகர்களுக்கு இந்த படம் ஒரு நல்ல ஒரு விருந்தாக தான் அமைஞ்சிருக்கும். படத்தில் ஒரு 3 பெரிய சண்டை காட்சிகளை நடிகர்கள் நடிச்சிருக்காரு. இளவரசி ஜமுனாவை முத முதல்ல சந்திக்கிறதுக்கு முன்னாடி அந்த மருதநாட்டு கோட்டைக்காவல் வீரர்களை வீணா வம்பு கிழுத்து அவர்களோட சண்டை போடுறதும், அது கையில் 2 தடிகளை வச்சுக்கிட்டு ஒரு ஒத்தையாக அத்தனை பேரும் சமாளிக்கிறதும் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதையும் வந்து அவர் கஷ்டப்பட்டு நடிக்காமல் சிரிச்சுக்கிட்டே ரொம்ப ஜாலியாக செஞ்சுருப்பார். பார்க்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அந்த சண்டை காட்சி.
அடுத்ததாக ஒரு சண்டை, தளபதி PS Veerappa இவர் கூட சண்டை போட சொல்லி ஒரு குண்டா ஒருத்தரை ஒரு வீரனை சொல்லி ஏவி விடுவார். அவர் கூட அனாயாசமாக சிரித்தபடியே அவர் சண்டை போடுறது அவ்வளோ ரசிக்கத்தக்கரமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக கையில் எந்த விதமான ஆயுதம் இல்லாமல் அவன் கையில் வந்து வாள் வச்சுருக்கான், அவனை சமாளிக்கிறதும் கடைசியில் ஒரு செகண்டில் கண்ணு திறக்கிற நேரத்துக்குள்ளே ஒரு வாளை உருவி அவனோட வாளை துண்டாக வெட்டுறதும் பார்க்க அவ்வளோ நல்லா இருக்கும். கிளைமேக்ஸில் வில்லன் வீரப்பா கூட இவர் போடக்கூடிய அந்த கத்திச்சண்டை ரொம்ப நீளமானது. அதுலேயும் அந்த மேலிருந்து தொங்கக்கூடிய சாண்டலின்னு சொல்லக்கூடிய அந்த விளக்கை பிடிச்சிட்டு தாவி தாவி இவர் பறந்து போய் சண்டை போடுறதும் அங்கங்கே குதிச்சு குதிச்சு சண்டை போடுறதும் நம்மளை அப்படியே ஒரு டென்ஷனில் ஆழ்த்திடும். இந்த படத்தில் ஜமுனாவை பார்த்து நடிகர் திலகம் சிரிக்கிறது ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அந்த விழியலை மேலே அந்த பாடலும் போது ஒரு சில செகண்டு அவரை பார்த்து ஒரு மாதிரி சிரிப்பார். அந்த பாடலினுடைய இறுதியில் அந்த ஒரு குளத்துக்குள்ளே உட்காந்துட்டு அவர் கூட பேசும்போது ஒரு சாதாரண வீரனான தன்னை மன்னனுடைய மகள் இளவரசி காதலிக்கலா அப்படிங்கிற நினச்சி ஒரு சந்தோஷமும், அந்த சந்தோஷத்தால் அவருக்கு வரக்கூடிய ஒரு ஆனந்த கண்ணீரையும் அது எப்படி மறைக்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே சிரிப்பும் அழுகை கலந்த சிரிப்பாக அவர் வெளிப்படுத்துறது பார்க்குறக்கு அவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஒரு முகபாவனையில் காட்டுறது நான் என்னால் சொல்ல முடியல, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது 2-3 கிளிப்பிங்கில் அது காட்டுவாங்க, அதை நான் உங்களுக்கு இப்போ போட்டு காமிக்கிறேன். இது மாதிரி ஒரு அழுகையவோ அல்லது அழுகை கலந்த சிரிப்பையோ நான் வந்து அவரோட வேறு எந்த படத்துலையும் நான் பார்த்ததே இல்லை. பாருங்க அதை.
ரத்னா,
வழக்கமாக PS Veerappa அப்படின்னு நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அப்படியே அவர் உறக்க சிரிக்கிறது, ஆவேசமாக பேசுகிறது, அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் உள்ள விஷத்தை வச்சுட்டு வெளியே தேனை தடவுற மாதிரி அப்படியே நயவஞ்சகமாக பேசி நாட்டு மன்னனையும் மக்களையும் அப்படியே மயக்கிற அந்த வீரப்பாவோட நடிப்பு ரொம்ப அருமையாக இருக்குது இந்த படத்தில்.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற மூதுரைக்கு நடைமுறை வகுத்தவர் நம் இளவரசியார். மறுக்க மாட்டார் மன்னர் சொல்.
ஆமரசே.
சதிவலை மேலே சதிவலை பின்னி ரொம்ப நயவஞ்சகமாக நடந்துக்கிட்டு, ஆனால் இதை பற்றி மன்னருக்கோ மக்களுக்கோ கொஞ்சம் கூட சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்கிறது வந்து அவரோட தனித்திறமை தான்.
களவாடி மறைத்த முல்லையும் இப்படி உறவாடி தரித்த பிள்ளையும் காட்டிக் கொடுக்காமல் இருப்பதில்லையே. பிரிந்தவன் யார் என்று சொன்னால் மானங்காக்க மார்க்கம் உண்டா என்று யோசிக்கலாம்.
ஆரம்பத்தில் இளவரசி ரத்னாதேவியாக அப்படியே அழகு பதுமையாக வந்து போகிறார் ஜமுனா.
என்னையும் அறியாமல் ஏனென்று புரியாமல் என்னையும் அறியாமல் ஏனென்று புரியாமல்.
மன்னனுடைய மகளாகவே இருந்தாலும் சரி, கற்பிழந்தவள் மேலே கல்லெறிந்து மக்கள் தண்டிக்க வேண்டும் என்ற அந்த நாட்டு விதிப்படி வண்டியில் கட்டி வச்சு அவர் இழுத்துட்டு போய் பொதுமக்கள் அவரை கல்லால் அடிக்கும்போது பார்க்க ரொம்ப பரிதாபமாக இருக்கும். அதே மாதிரி பின்னாடி காட்டுக்குள்ளே வயிற்றுல குழந்தையை சுமந்துட்டு அவர் அலைஞ்சு திரியும் போது நம்ம இதயங்களில் மிகுந்த இரக்கத்தை வரவழைக்கிறார். கண்ணாம்பாவுக்கு நாம் எதிர்பார்க்கிற அளவுக்கு அவர் தன்னுடைய முழு திறமையும் காட்டி வசனம் பேசி நடிக்கக்கூடிய அளவுக்கு சந்தர்ப்பங்கள் கதையில் இல்லை. இருந்தாலும் அவர் வரக்கூடிய காட்சிகளை மிக சிறப்பாகவே நடித்திருக்கார். குறிப்பாக அந்த ஆற்றங்கரை காட்சியில் மிக அருமையாக நடிச்சிருப்பார்.
தேர் கொடுத்தான் பாரி, புறாவுக்கு தன் சடை கொடுத்தான் சிபி என்றான். இரு அனாதைகளுக்காக தாயை கொடுத்தான் என் மகன் என்ற பெருமை அவனுக்கு இருக்கட்டும்.
பவளநாட்டு இளவரசனாக வரும் ஸ்ரீராம் மிகவும் இயல்பாக நடித்திருப்பார். நாடு விட்டு நாடு அலைந்து கொண்டிருக்கும் அலாவுதீன் அரசர், அவருடைய மகள் ஆயிஷா மற்றும் ஜீவகன் ஆகிய மூவரையும் யாரென்று தெரியாமல் தன்னுடைய அரண்மனையில் சமையல் வேலை கொடுத்து உதவுகிறார். பிற்பாடு அவர்கள் யார் என்று தெரிந்த பின்னர் மிகவும் பெருந்தன்மையாக நடந்து கொண்டு அவர்களை தொடர்ந்து காப்பாற்றி வருகிறார். தன்னுடைய சொந்த அக்காள் மகளான ஜமுனாவை தனக்கு திருமணம் செய்ய நிச்சயித்திருந்த போதும் ஜமுனாவினுடைய உண்மையான மனசை அறிந்த பிறகு திருமண புரோகிதர் வேடத்தில் வரும் ஜீவகனையே ரத்னாவுக்கு தாலி கட்ட வைத்து நம்முடைய மனங்களில் ஒரு உயர்வான இடத்தை பெறுகிறார் பார்த்திபன்.
அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். அமருங்கள். தாங்கள் யார் என்று தெரியாமல் பணிபுரிய வைத்து விட்டேன்.
படத்தில் இடம்பெற்ற பாடல்களை பற்றி இப்போ பார்ப்போம். டிஎம்எஸ் ஐயா மற்றும் பி சுசீலா ஆகிய இருவருடைய குரல்லையும் உருவான விழியலை மேலே செம்மீன் போலே இந்த பாட்டு நம்முடைய அத்தனை பேர மனங்களுடையும் அவ்வளோ அருமையாக தாளாட்டும்.
விழியலை மேலே செம்மீன் போலே விளையாடும் செல்வமே வா.
அந்த பாடலினுடைய ஆரம்ப காட்சி படமாக்கப்பட்ட இடம் இடுப்பளவுக்கு மேலேயே புல் வளர்ந்த ஒரு நிஜமான கோட்டையினுடைய ஒரு வெளிப்பகுதி. அதே பாடலினுடைய கடைசி பகுதியில் ஒரு அழகான பொய்கையில் அவங்க ரெண்டு பேரும் நீதிப்படியே பாடுவது இன்னும் கொஞ்சம் ரசிக்கத்தக்க மாதிரி இருக்கும்.
விழியலை மேலே செம்மீன் போலே விளையாடும் செல்வமே வா.
முழு நிலவை பார்த்து டிஎம்எஸ் ஐயாவோட குரலில் நடிகர் திலகம் பருவம் பார்த்து அருகில் வந்தும் வெட்கமா அப்படின்னு அந்த பாடல் இத்தனை வருஷம் கழிச்சும் நம்மளுடைய மனங்களை மகிழ்விக்கிறது.
கொண்ட கோபமா பருவம் பார்த்து அருகில் வந்தும் வெட்கமா.
நிலவை பார்த்து இவர் பாட தன்னை நினைத்து அவர் பாடுவதாக ஜமுனா நினைத்து கொள்ள அப்புறம் என்ன, காதல் தான்.
பருவம் பார்த்து அருகில் வந்தும் வெட்கமா?
நடிகர் திலகமும் ஜமுனாவும் வெவ்வேறு இடங்களில் இருந்து கொண்டு ஒரு குழந்தையும் கையில் வைத்து கொண்டு பாடுகின்ற அரும்புதிர முத்துதிர அந்த பாடல் மிக அருமையாக இருக்குது. கிட்டத்தட்ட இன்னொரு பாசமலர் பாடல் மாதிரி தான் அது. ஆனால் பாசமலரில் அண்ணனும் தங்கச்சியும் பாடுற பாட்டு, இதில் வந்து கணவன் மனைவியும் பாடுற பாட்டு, இடையில ரெண்டு குழந்தைங்க தான். பாட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு.
கரும்பு முகம் கண்டவுடன் கவலை பறக்கு.
படத்தில் மொத்தமாக 8 பாடல்கள். 8 பாடல்களுமே படத்தை பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக ரசிக்க வைக்குது. அந்த பாடல்களோட ஒரு சின்ன கிளிப்பிங்கை இப்போ நீங்கள் பாருங்கள்.
புது இன்பம் ஒன்று உருவாகி இன்று எதிர் வந்து நின்று இசை.
சமாதானமே தேவை, என்றும் சமாதானமே தேவை. புதிர புதிர அழகு சிரிக்குது, கரும்பு முகம் கண்டவுடன் கவலை பறக்குது.
செல்கின்றாய் அம்மா எங்கே செல்கின்றாய், எங்கே செல்கின்றாய் அம்மா எங்கே?
ஆசை காதல் ஆடும் நாடகம் அஜித் தமாஷா ஹாய் பாதுஷா, அஜித் தமாஷா ஹாய் பாது.
பருவம் பார்த்து அருகில் வந்தும் வெட்கமா? இல்லை பழக வந்த அழகன் மீது.
இதயத்துக்கு ஒரு சந்தேகம் கேளு கண்மணி, அது தீரும்படி பதிலை எனக்கு சொல்லு அம்மணி.
காதல் செய்த பின்னே இயலை மேலே செம்மீன் போலே விளையாடும் செல்வமே.
பாடல்களை கவியரசரும் மருதகாசி ஐயாவும் எழுதியிருக்காங்க. படத்துக்கு மிக அருமையாக பின்னணி இசை அமைத்திருப்பவர் SV Venkatraman அவர்கள். ஏற்கனவே SVV அவர்கள் நடிகர் திலகத்தினுடைய பல படங்களுக்கு இசையமைத்தவர் என்பது கூடுதல் செய்தி. அவற்றில் மனோகரா, கோடீஸ்வரன், இரும்பு திரை, அறிவாளி போன்றவை குறிப்பிட்டு சொல்லத்தக்கவை. படத்தோட பாடல்களை TMS ஐயா, P Susheela, PB Srinivas ஐயா, AL Raghavan, Ratnamala ஆகியோர் பாடியிருக்காங்க. இதில் ஒரு சிறப்பான ஒரு செய்தி கூறணும்னா, கதாநாயகியான ஜமுனாவுக்கும் ஒரே ஒரு பாடல் காட்சியில் வந்து பாடி ஆடிட்டு போகக்கூடிய எல் விஜயலட்சுமிக்கும் சுசீலா அம்மாவே பாடியிருப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் சுசீலா அம்மா பாடியிருக்காங்க.
பிறந்த போது விருந்து வைக்கும் பெருமையில்லாது ஆசை காதல் ஆடும் நாடகம் அஜித் தமாஷா.
படத்தில் பல காட்சிகள் நிஜமான ஏதோ ஒரு கோட்டையில் எடுக்கப்பட்டிருந்தாலும் ஏராளமான காட்சிகள் உள்ள அரங்கத்தில் செட்டிங்ஸ் போட்டு எடுக்கப்பட்டது தான். ஆனால் அந்த செட்டெல்லாமே பார்த்தா நிஜமாக ஒரு அரண்மனை மாதிரியும் அவ்வளவு இயற்கையாக இருக்கும். அவ்வளோ அற்புதமான அரங்க நிர்ணயம் செய்த ஆர்ட் டைரக்டர் கே நாகேஸ்வரா அவர்களை நிச்சயம் பாராட்டி தான் தீரணும்.
இந்த படத்தை இயக்குனவர் TR Raghunath. இவர் ஏற்கனவே நடிகர் திலகமும் பி பானுமதியும் நடித்த ராணி லலிதாங்கி அந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படம் வெளிவந்து கிட்டத்தட்ட 62 வருஷங்களுக்கு மேலாச்சு. ஆனால் இப்போ இந்த படம் யூடியூப்பில் இருக்குது. இந்த காலத்து இளைஞர்கள் இதை வந்து தியேட்டரில் பார்த்துருக்க சந்தர்ப்பம் இருக்காது. அதனால் பார்க்க விரும்புகிறவங்க இந்த படத்தை யூடியூப்பில் போய் நிச்சயம் பார்த்து ரசிங்க. சரி நண்பர்களே, நடிகர் திலகம் பற்றிய இன்னொரு பதிவில் மறுபடியும் சந்திக்கலாம். அது வரைக்கும் ENDRENDRUM SIVAJI YouTube channel சார்பாக நண்பர் ஆர்வம் சிக்ஸ் ஸ்பேஸ் அவர்களுடன் இணைந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மன்னர் மகள் நீ.
அந்த மகளுக்கு மன்னர் நீங்கள்.
இதன் முடிவே எனக்கு தெரியவில்லை.